இந்த உலகத்தோட மிகப்பெரிய ஒரு பாம்பு இனம் நம்ம இந்தியாவில் வாழ்ந்துருக்காங்க. அதுக்கு சிவனோட கழுத்தில் இருக்க அந்த பாம்போட பேரை தான் கொடுத்துருக்காங்க, vasuki indicus. இப்போதைக்கு பெரிய பாம்பாக இருக்க titanoboaவே இது வந்து டிஃபீட் பண்ணிடுச்சா, இந்த பாம்பு நிஜமாலே சிவனோட கழுத்தில் வந்துச்சான்னு சொல்லி பல கேள்விகள் உங்களுக்கு இருக்கலாம். என்ன சொல்லியிருக்கான்னு பார்த்துடலாம். This is unsigned. உலகின் பிரம்மாண்டமான பாம்பு. குஜராத்தோட கட்ச் டிஸ்ட்ரிக்ட்ல இருக்கக்கூடிய நரேடி ஃபார்மேஷனுங்கிற ஒரு இடத்துல தான் இப்போதைக்கு லேட்டஸ்டாக அந்த வாசுகி இண்டிகஸ்ன்னு சொல்லப்படுற அந்த மிகப்பெரிய பாம்போட முதுகெலும்பை கண்டுபிடிச்சிருக்காங்க. 2004ஆம் வருஷமே இதுக்கான தேடல்கள் பற்றினா ஆரம்பிக்கப்பட்டிருக்கு. ஸோ அப்பத்துலேருந்து இப்போ வரைக்கும் கிட்டத்தட்ட 27 வித்தியாசமான அந்த வெர்டிபிரே எலும்புகளை பற்றினா கண்டுபிடிச்சிருக்காங்க. ஸோ ஆரம்பத்தில் இந்த எலும்பு மிக பெருசாக இருக்கும்போது இது கண்டிப்பாக ஒரு முதலையோட எலும்பாக தான் இருக்கணும்னு சொல்லி யோசிச்சாங்களாம். அதுக்கப்புறம் தான் இந்த எலும்போட அந்த தன்மை கிட்டத்தட்ட மற்ற பாம்புகளோட அந்த தன்மை கூட ஒத்து போகிற அந்த சமயத்தில் இது ஒரு பாம்பாக இருக்கணுங்கிற ஒரு முடிவுக்கே வந்திருக்காங்க. இப்போ 2024 தான் இதுக்கான அனௌன்ஸ்மெண்டே நடந்திருக்கு. அஃபிஷியலாக இதுக்கு வாசுகி இண்டிகஸ்ங்கிற ஒரு பேரை கொடுத்து இது பாம்பு இனங்கள்லேயே மெட்சாய்டு வகையை சார்ந்தது அப்படிங்கிற மாதிரி குறிப்பிட்டிருக்காங்க. இதில் வாசுகிங்கிறது ஆப்வியஸாக அந்த சிவனோட கழுத்தில் இருக்க அந்த பாம்போட பேர் தான். ஸோ அந்த பாம்பை தான் கண்டுபிடிச்சிருக்கோம்னு சொல்லி பல நியூஸ் சேனல் வந்து பார்த்தீங்கன்னா உருட்டிட்டு இருக்காங்க. அப்படிலாம் கிடையாது, அது மித்தாலஜி. ஸோ மித்தாலஜி சம்மந்தப்பட்ட பேருக்கெல்லாம் நம்ம கண்டுபிடிக்கிற அந்த பழைய பொருட்களுக்கு வைக்கிறது வழக்கம் தான். ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம சூரிய குடும்பத்தில் இருக்க அந்த கிரகங்களே எடுத்துக்கோங்களேன். கிரேக்க மித்தாலஜி, ரோமன் மித்தாலஜியில் இருக்கக்கூடிய அந்த கடவுளோட பேரை தான் நாம இந்த கிரகங்களுக்கே கொடுத்துருக்கோம். அந்த வகையில் நம்ம இந்தியாவில் ஒரு ஃபேமஸான பாம்புன்னு பார்க்கும்போது அது சிவனோட கழுத்தில் இருக்க அந்த வாசுகி தான். ஸோ அதையே இந்த உலகத்தோட மிகப்பெரிய பாம்புக்கு பேராக கொடுத்தது நல்ல விஷயம் தான். பட் இதை வச்சு எதுவும் வியாபாரம் பண்ணாமல் இருந்தால் சரி. பட் எனிவேஸ் இப்போதைக்கு இந்த வாசுகி இண்டிகஸுக்கான அடையாளங்கள் என்ன மாதிரி அமைஞ்சிருக்கேன், நிஜமாலே இது பெரிய பாம்பா, அதை பார்த்துருவோம். ஸோ இப்போ கிடைச்சிருக்க அந்த எலும்புகளை வந்து ஆராய்ச்சி பண்ணி பார்க்கும்போது அது 11 to 12 centimetres வித்தில் இருக்கிறது வந்து தெரிய வந்திருக்கேன். ஸோ இந்த எலும்புகளை வச்சு post and pre zygapophyseal with definition வந்து எடுக்கும்போது அது கண்டிப்பாக கிட்டத்தட்ட ஒரு 15 மீட்டர் பாம்பா வச்சு இருந்திருக்கணும் அப்படிங்கிற ஒரு டீட்டெயில் கிடைச்சிருக்கேன். 15 மீட்டர்னா கிட்டத்தட்ட ஒரு 50 அடின்னு வச்சுக்கோங்களேன். இதுக்கு முன்னாடி கண்டுபிடிக்கப்பட்ட அந்த titanoboaவோட எலும்பு வந்து பார்த்தீங்கன்னா இந்த வாசுகி இண்டிகஸை விட பெருசாக இருந்தாலும் அதோடைய அந்த நீளம் அளவுங்கிறது கிட்டத்தட்ட 45 அடி தான் டச் பண்ணிச்சு. ஸோ அதுவும் அதிகபட்சம் 45 தான் போயிருக்கணும்னு சொல்கிறாங்க. ஸோ அதன் வகையில் இப்போ கண்டுபிடிக்கப்பட்டிருக்க வாசுகி இண்டிகஸும் 10லேருந்து 15 மீட்டர் கேப்புக்குள்ளே இருக்கலாம்னு சொல்லப்படுது. ஸோ கண்டிப்பாக 50 அடி இது போயிருக்கணும்னு அவங்க சொல்லலை, 50 அடி அதோடைய மேக்ஸிமம் லென்த்தாக இருக்கலாம். ஸோ 10லேருந்து 15 மீட்டர் பார்க்கும்போது 35லேருந்து 50 அடிக்குள்ளே அது இருக்கலாம்னு சொல்கிறாங்க. titanoboa வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட அகைன் 35லேருந்து ஒரு 40-45 அடி இருக்கலாம். ஸோ அகைன் பெரிய டிஃப்ரென்ஸ்லாம் கிடையாது. But Titanoboa king of the snakes இப்போதைக்கு இருந்துச்சு. அந்த பட்டத்தை அப்படியே தட்டி தூக்கியிருக்காப்புல நம்ம vasuki indicus. அந்த பாம்புக்கும் இந்த பாம்புக்கும் என்ன வித்தியாசம்ங்கிறத பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த வாசுகி இண்டிகஸை பற்றின சில இன்ட்ரெஸ்டிங் டீட்டெயில்ஸ் வந்து தெரிஞ்சுப்போம். ஸோ இந்த பாம்பு வந்து எப்போ உருவாகி இருக்குன்னு சொல்லி கெஸ் பண்ணுறாங்கன்னா கிட்டத்தட்ட நம்ம இந்தியா, ஆஸ்திரேலியா அண்ட் ஆப்பிரிக்கா இது எல்லாமே ஒரே கண்டமாக இருக்கும்போது அந்த சமயத்தில் தான் உருவாக்கி இருக்கணுமா. ஸோ அது சூப்பர் கான்டினென்ட் சொல்லுவாங்க. இதில் முக்கியமாக காண்ட்வானன் ஸ்னேக்குன்னு தனியாக ஒரு கேட்டகரி இருக்கு. அந்த பாம்புகள் மிக பெருசாக தான் வளர்ந்துருக்கு. காரணம் அந்த சமயத்தில் இந்த உலகத்தோட வெப்பநிலைங்கிறது கொஞ்சம் அதிகமாக இருந்திருக்கணும். 28லேருந்து 30 டிகிரி செல்சியஸை பற்றினா மெயின்டைன் ஆகி இருக்கணுமா. ஸோ அந்த வெப்பநிலை அதிகமாக இருக்கும்போது எப்படா பாம்பு வளரும் நீங்கள் கேட்பீங்க. இந்த பாம்பு மாதிரியான ரெப்டைல்ஸ் எல்லாமே கோல்டு பிளட்டட், நேச்சுரலாக அது பாடி வந்து பார்த்தீங்கன்னா சூடாகாது மனிதர்கள் போல. ஸோ அது உடம்பு சூடேற்றிக்கணும்னா அந்த சூரியனோட வெப்பம் தேவை. ஸோ அந்த சமயத்தில் அதிகமான வெப்பம் இருக்க அந்த சமயத்தில் ஒரு எதமான கம்ஃபர்டபுள் சுச்சுவேஷன் பார்த்தீங்கன்னா அந்த பாம்புகளுக்கு உருவாகி இருக்கணும். அந்த கம்ஃபர்ட் பாசிபிளி இந்த பாம்புகளை இன்னும் மிக பெருசாக வளர்கிற மாதிரி எவல்யூஷனுக்குள்ளே கூட்டிகிட்டு போயிருக்கலாம். ஸோ அந்த சமயத்தில் இந்த காண்ட்வானன் ஸ்னேக்ஸ் எல்லாமே பெருசாக தான் இருந்திருக்கு. அதுக்குன்னு ஒரு தனி கேட்டகரியே இருக்குது. titanoboaலாம் அதுக்குள்ளே தான் வரும். அதே மாதிரி பாசிபிளி இந்த பாம்பும் பெருசாகி இருக்கலாம். பட் இந்த பாம்பு வந்து செப்பரேட்டாக ஒரு குரூப்புக்குள்ளே தான் அடைச்சிருக்காங்க, மெச்சாய்டு அப்படின்னு சொல்லி. மிக பெருசாக திக்காக வளரக்கூடிய ரொம்ப ஸ்லோ மூவிங் அனிமலாக தான் இது இருந்திருக்கணும். ஸோ titanoboa வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் அக்வாட்டிக் அனிமல். அதோடைய வெயிட்டை சமாளிக்கிற அளவுக்கு அது எப்போதுமே தண்ணியில் தான் இருக்குமா. பட் இந்த வாசுகி இண்டிகஸ்ங்கிறது ஒன்று செமி அக்வாட்டிக் அண்ட் டெரஸ்ட்ரியல், இது ரெண்டுமே மிக்ஸ் ஆகி இருக்கணும்னு சொல்கிறாங்க. முழுசாக டெரஸ்ட்ரியலாக இருக்கும் வாய்ப்புகள் அதிகம். இது தண்ணியில் அதிக நேரம் ஸ்பெண்ட் பண்ணாமல் தரையில் தான் இருந்திருக்கணும்னு சொல்கிறாங்க. அண்ட் ரொம்பவே ஸ்லோ மூவிங்காகவும் இருந்திருக்கலாமா. இது ஒரு பியூர் கெஸ்ட்டில் தான் சொல்கிறாங்க. காரணம் இது அதோடைய வெயிட்டுக்கு ஏற்ற மாதிரி நேராக தான் நடக்கும். சில பாம்புகள் மாதிரி வளைஞ்சு வளைஞ்சு போகிறதுக்கான வாய்ப்புகள் கம்மின்னு சொல்கிறாங்க. அதுக்கேற்ற மாதிரி இதோடைய இந்த முதுகு தண்டுகள் அமைக்கப்படலையா. ஸோ 27 முதுகு தண்டுகளையுமே வச்சு அவங்க ரிசர்ச் பண்ணி பார்க்கும்போது இந்த பாம்பு பாசிபிளி ஸ்ட்ரைட்டாக தான் போயிருக்கணும். So which means it is a slow moving animal. அதன் காரணமாக இதனால் அதிக வேகத்தோட போய் வேட்டையாடுறதுக்கான வாய்ப்புகள் கம்மி. ஸோ இது மோஸ்ட்லி ஒரு ஆம்புஷ் ப்ரெடேட்டராக இருக்கணும்னு சொல்கிறாங்க. அதாவது இறை தன்னை தேடி வர வரைக்கும் காத்திருந்து தாக்கக்கூடிய ஒரு அனிமலாக தான் இது இருந்திருக்கணும். தேடி போய் வேட்டையாடுற தன்மை பாசிபிளி இந்த பாம்புக்கு இல்லாமல் போயிருக்கலாம். அதாவது பக்கத்தில் போனால் மாட்டிக்கிட்டோம், தூரமாக இருந்தால் எஸ்கேப் ஆகிடுவோம். அப்படி பக்கத்தில் போனாலும் இந்த பாம்பால் கொத்தி அதோடைய விஷத்தை இறக்க முடியாது. காரணம் இந்த பாம்பு மோஸ்ட்லி ஒரு மலை பாம்பு போல கிடைச்ச உணவை அப்படியே கப்புன்னு முழுசாக முழுங்கிக்குமா. முழுங்குக்கிறதுக்கு முன்னாடி அந்த உணவை அது கொல்ல ட்ரை பண்ணும். 50 அடி நீளம் இருக்க அந்த சமயத்தில் ஆப்வியஸாக அது கிடைச்ச உணவு மேலே அப்படியே பாம்பு போல சுற்றிக்கும். சுற்றி அதோடைய வெயிட்டை வச்சு அந்த முழு உணவையுமே பார்த்தீங்கன்னா இறுக்கி மூச்சடைக்க வச்சு சாகடிச்சிரும். சாகடிச்சிட்ட அப்புறம் பொறுமையாக இது தன்னுடைய உணவை எடுத்துக்குவான். கிட்டத்தட்ட அந்த titanoboa போல 2லேருந்து 3 வாரத்துக்கு ஒரு முறை தான் அது வேட்டையாடுன்னு சொல்கிறாங்க. பட் கிடைக்கிற உணவை பொறுத்து இது வாழ்ந்த சமயத்தில் இருக்க மற்ற ஃபாசில்ஸ் எடுத்து பார்க்கும்போது அதிகமாக இந்த ஆமைகளோட ஓடுகள் தான் கிடைச்சிருக்கான். ஸோ which means இந்த பாம்போட டயட்டில் அதிக ஆமைகள் இருந்திருக்க வாய்ப்புகள் அதிகம். ஸோ இவ்வளோ பெருசாக இருக்கணும்னா அதிகமாக சாப்பிட்டாகணும்ல. ஸோ கண்டிப்பாக நிறைய இந்த சின்ன சின்ன மிருகங்களை அது பிடிச்சி சாப்பிட்ருக்கவும் சான்சஸ் இருக்குது. இது எப்போ வாழ்ந்திருக்குங்கிறத ஒழுங்காக கெஸ் பண்ண முடியல. ஒரு 3லேருந்து 5 கோடி வருஷங்களுக்குள்ளே இது வாழ்ந்திருக்கலாம் சொல்லி எதிர்பார்க்கப்படுது. அந்த சமயத்தில் தான் நம்ம பூமியோட டெம்பரேச்சர் வந்து பார்த்தீங்கன்னா சில இடங்களில் டிராஸ்டிக்காக சேஞ்ச் ஆச்சுன்னு சொல்கிறாங்க. ஸோ அதை வச்சு பார்க்கும்போது இந்த கேப்புக்குள்ளே பாசிபிளி இந்த மிருகங்கள் எக்ஸிஸ்ட் ஆகியிருக்கலாம். ஸோ அந்த சமயத்தில் அந்த வாசுகி மட்டும் தான் பெரிய பாம்பாக இருந்திருக்கணுங்கிற அவசியம் கிடையாது. இது கூடவே கிகாதஃபிஸ் காஸ்டினிங்கிற அந்த பாம்பு வகையும் வாழ்ந்திருக்கலாம். இது ஒரு 40 இல்லைன்னா 35 அடி நீளம் வளரக்கூடிய ஒரு மிகப்பெரிய பாம்பு. நார்த் ஆப்பிரிக்கால இதோடைய படிமங்கள் பார்த்தீங்கன்னா கண்டெடுக்கப்பட்டிருக்கு. ஸோ இந்தியா ஆப்பிரிக்கா பிரியிற அந்த சமயத்தில் இந்த மாதிரி அதோடைய முன்னோடி பாம்புகள் பிரிக்கப்பட்டு இந்த மாதிரி வித்தியாசமாக எவல்யூஷன் ஆகியிருக்கும் சான்சஸ் அதிகம். சில ஆராய்ச்சியாளர்கள் பார்த்தீங்கன்னா இந்த மெட்சாய்டே இன குரூப்பே வந்து பார்த்தீங்கன்னா இந்தியாவில் தான் ஆரிஜினேட் ஆகியிருக்கு அப்படிங்கிற மாதிரியும் சொல்கிறாங்க. ஐ மீன் சூப்பர் காண்டினென்ட் இருக்கும் போதும் இந்தியன் பரப்பில் தான் இந்த மாதிரியான மிகப்பெரிய பாம்புகள் உருவாகி இருக்கணுமா. இந்த மெட்சாய்டே அந்த ஜென்ரேஷனே இந்தியாவில் தான் உருவாகி இருக்குன்னு சொல்லப்படுது. ஸோ இது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல. இதை பற்றின ரிசர்ச் இன்னும் தொடர்ந்து போயிட்டு இருக்கு.
ஆஃப்ரிக்கா, யூரோப், இந்தியான்னு சொல்லி பல இடங்களில் இந்த குரூப் சம்மந்தப்பட்ட அந்த எலும்புகள் பற்றினா கிடைச்சிட்டு இருக்கேன். அப்போ யோசிச்சு பாருங்க, எல்லா கண்டங்களும் ஒன்றா இருக்கும்போதே இந்த பாம்பு எல்லா நிலங்களுக்கும் போய் பறந்து விரிஞ்சு வாழ்ந்துருக்காங்க. ஸோ இவ்வளோ பெரிய வாசுகி பாம்பை இப்போதைக்கு பெரிய பாம்பாக இருக்க titanoboa வை கூட கம்பேர் பண்ணி பார்க்கும்போது ஆப்வியஸாக 5லேருந்து 10 அடி கண்டிப்பாக வாசுகி தான் பெருசாக இருந்திருக்கணும். ரெண்டு பாம்புகளுக்கும் விஷம் கிடையாது. ரெண்டு பாம்புகளும் ஒரே மாதிரி வேட்டையாடுற தன்மை தான் கொண்டிருக்கேன். பட் அதில் titanoboa வந்து பார்த்தீங்கன்னா ஆம்புஷ் பண்ணுறதை தாண்டி சில இடங்களை வேட்டையாடவும் செஞ்சிருக்கேன். அது அக்வாட்டிக் அனிமலாக இருக்க அந்த சமயத்தில் நதி ஓரங்கள், நதிக்குள்ளேயே வாழ்ந்து வர மிருகங்களை அப்படியே பாஞ்சு பிடிச்சிரும். அண்ட் டைட்டனோபாவோட அந்த வேகமும் அதிகமாக தான் இருக்கும்னு சொல்கிறாங்க. கம்மியாக இருக்கும் வாய்ப்புகள் அதிகம். அண்ட் இந்த titanoboa இருக்கட்டும் வாசுகியாக இருக்கட்டும் ரெண்டுத்துலேயுமே பெண் பாம்புகள் தான் மிக பெருசாக வளருமா, இந்த ஆண் பாம்புகள் கொஞ்சம் குட்டியாக தான் இருக்குமா. வாசுகி வந்து செமி அக்வாட்டிக் அண்ட் டெரஸ்ட்ரியலாக இருக்கும்போது கொஞ்சம் ஸ்லோ மூவிங்காக இருக்கிறதுக்கான சான்சஸ் அதிகம். ரெண்டு பாம்புகளுமே ஆம்புஷ் டெக்னிக் தான் அதிகமாக யூஸ் பண்ணும். ஸோ மோஸ்ட்லி வேட்டையாடுறதை தாண்டி தான் பக்கம் வர மிருகங்களை அடித்து பிடிச்சி சாப்பிட்றது தான் இதோடைய முதல் குறிக்கோளாகவே இருக்குமா. இப்போதைக்கு காணப்படுற மிகப்பெரிய மலைப்பாம்புகள் போல 2 இல்லைனா 3 வாரத்துக்கு தேவையான சாப்பாடை ஒரே அடியில் கப்புச்சுப்புன்னு வாயில போட்டுட்டு போயிட்டே இருக்கும். அதுக்கப்புறம் ஃபுல்லாக செரிக்கிற ப்ராசஸ் தான் நடக்குமா. அண்ட் titanoboa அழிஞ்ச மாதிரியே பாசிபிளி வாசுகியும் அழிஞ்சிருக்க வாய்ப்புகள் அதிகம்னு சொல்கிறாங்க. ஸோ titanoboa வந்து பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி ஆப்வியஸாக அந்த டெம்பரேச்சர் கம்மியாகும் போது அதோடைய அந்த உஷ்ணத்தை மெயின்டைன் பண்ண முடியாமல் இறந்துருக்கணும். அதே தான் வாசுகிக்குமே அப்ளை பண்ணி ஆகணும். இப்போ வாசுகி ஒரு மிகப்பெரிய பாம்பாக இருக்கும்போது அதிக டெம்பரேச்சர் தேவை. டெம்பரேச்சர் கம்மியாகும் போது ஆப்வியஸாக அதோடைய உடல் உஷ்ணத்தை மெயின்டைன் பண்ண முடியாமல் செத்துருக்கணும். அதே மாதிரி இந்த titanoboa கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா தன்னுடைய ஜென்ரேஷனை பாதுகாக்கக்கூடிய அந்த தன்மையே இல்லைன்னு சொல்கிறாங்க. அதாவது குட்டி போட்டுச்சுன்னா அந்த குட்டியே சில சமயங்களில் அந்த titanoboa சாப்பிட்ருமா. வாசுகியுமே அதே டெக்னிக் ஃபாலோ பண்ணிச்சான்னு தெரியலங்க. அண்ட் சாப்பாடு பஞ்சமும் பாசிபிளி இந்த இனம் அழிகிறதுக்கு ஒரு காரணமாக இருந்திருக்கணும். ஸோ எவ்வளோ பெருசாக இருக்கமோ அவ்வளோ சாப்பாடும் அவ்வளோ டெம்பரேச்சரும் இந்த மாதிரி பாம்புகளுக்கு தேவைப்படும். ஸோ சாப்பாடு கம்மியாக, டெம்பரேச்சர் கம்மியாக இந்த பாம்பு வாழக்கூடிய அந்த வாழ்வியல் சுச்சுவேஷனுங்கிறது மாறுபட்டிருக்கேன். அந்த மாற்றமே இந்த பாம்பை கொண்டு இருக்கணும்னு சொல்லி எதிர்பார்க்கப்படுது. இப்போதைக்கு ஜஸ்ட் இந்த வெர்டிப்ரே முதுகெலும்புகள் மட்டும்தான் கிடைச்சிருக்கு. தலை கிடைச்சா மட்டும்தான் இதோடைய உண்மையான சைஸை நம்மளால கிளியர் அண்ட் கட்டாக டிஃபைன் பண்ண முடியும். தாடை எலும்புகள், தாடை துண்டுகள் கிடைச்சிருக்கு, முழு தலை கிடைக்கல. ஸோ அதை தான் தேடிட்டு இருக்காங்களாம். கிடைக்கும் நம்புவோம். அப்படி கிடைச்சா நம்ம இந்தியாவில் தான் மிகப்பெரிய பாம்பு வாழ்ந்துச்சுன்னு சொல்லலாம். ஆனால் இதை வச்சு பாலிடிக்ஸ் பண்ண மாதிரி தான் சரி. This is Unsigned signing off.